வணக்கம், நான் அருண் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆங்கிலத்தில் உள்ள Discover அண்ட் இன்வென்டட் இந்த ரெண்டு வார்த்தைக்கும் என்ன தமிழாக்கம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் எப்படி சொல்வீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொலம்பஸ் டிஸ்கவர்ட் அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க, எடிசன் இன்வென்டட் பல்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து இதுக்கு தமிழாக்கம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதே அதாவது இந்த வார்த்தையை அப்படியே தமிழில் சொன்னோம்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடித்தார், எடிசன் பல்பை கண்டுபிடித்தார் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து Discover அண்ட் இன்வென்டட் இந்த ரெண்டு விஷயத்துக்கும் வந்து நம்ம கண்டுபிடித்தார் அப்படிங்கிற ஒரே வார்த்தை தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். அப்போது தமிழில் வந்து இந்த ரெண்டு வார்த்தைக்கும் வந்து கண்டுபிடித்தது அப்படிங்கிறது தான் பொருளான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆக்சுவலாக Discover மட்டும்தான் கண்டுபிடித்தல். டிஸ்கவர்னா என்ன? ஆல்ரெடி ஒரு விஷயம் இருக்குது, அதை வந்து நம்ம அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் முன்னாடியும் கொண்டு வந்து காட்டுறோம். அப்படிங்கும்போது நம்மளுடைய கண்கள் வந்து அதை பார்க்குது. ஸோ அதனால வந்து இது வந்து கண்டுபிடித்தது அப்படிங்கிறது வந்து Discover கூட சேர்த்துக்கலாம். அப்போ இன்வென்டட் அப்படிங்கிறதுக்கான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, தோற்றுவித்தல் அப்படின்னு சொல்லி தமிழில் ஒரு அழகான வார்த்தை இருக்குது. அப்படி புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கொண்டு வரோம் அப்படின்னம்னா, இல்லைன்னா இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்னா அது வந்து தோற்றுவித்தல் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட இப்போ சின்னதாக ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நன்றி.